குயின் என அனைவராலும் அழைக்கப்பட்டு வரும் த்ரிஷா இன்று தனது நாற்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றார். பிரசாத் மற்றும் சமரன் நடிப்பில் வெளியான ஜோடி என்ற படத்தில் சிறு வேடத்தில் நடிக்க தொடங்கியவர்தான் த்ரிஷா. ஜோடி என்ற படத்தில் அறிமுகமான த்ரிஷா சூப்பர் ஸ்டார் மற்றும் உலக நாயகனுக்கு ஜோடியாக நடிக்கும் அளவிற்கு தன் கடின உழைப்பால் வளர்ந்திருக்கின்றார். இப்படம் தான் த்ரிஷாவை பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக்கியது. அதன் பிறகு vijay, ajith, kamal, Simbu என தொடர்ந்து முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து முன்னணி நாயகியாக திகழ்ந்தார் த்ரிஷா. தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம் என தென்னிந்திய மொழிகள் அனைத்திலும் பிஸியான நடிகையாக வலம் வந்தார் த்ரிஷா. என்னதான் நாற்பது வயதானாலும் இன்றளவும் தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நாயகியாக வலம் வருகின்றார் த்ரிஷா. இடையில் த்ரிஷா நடித்த படங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறாமல் இருந்தது. அந்த சமயத்தில் த்ரிஷாவின் மார்க்கெட் சற்று குறைய துவங்கிய நிலையில்தான் பொன்னியின் செல்வன் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு த்ரிஷாவிற்கு கிடைத்தது. அதன் மூலம் தமிழ் சினிமாவில் அடுத்த ரவுண்டிற்கு தயாரானார் த்ரிஷா. பொன்னியின் செல்வன் உட்பட vijay யின் லியோ, ajith குமாரின் விடாமுயற்சி, kamal இன் தக் லைஃப் என அடுத்தடுத்து மிகப்பெரிய படங்களில் நடித்து வருகின்றார் த்ரிஷா. தற்போது மீண்டும் தென்னிந்திய சினிமாவில் நம்பர் ஒன் நாயகி என்ற அந்தஸ்தை அடைந்த த்ரிஷாவிற்கு ரசிகர்களையும் திரை பிரபலங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் த்ரிஷா இன்று பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் அவரை பற்றி தெரியாத பலரும் மறந்திடாத ஒரு சில தகவல்கள் கிடைத்துள்ளன. அதாவது த்ரிஷாவிற்கு சிறு வயதில் கிரிமினல் சைக்காலஜி படிக்க வேண்டும் என்பதுதான் விருப்பமாக இருந்ததாம். அதன் காரணமாகவே கடினமாக படித்து வந்தார் த்ரிஷா. ஆனால் எதிர்பாராத விதமாக மாடலிங் பண்ண துவங்கிய த்ரிஷாவிற்கு பட வாய்ப்புகள் வந்தன. ஆனால் அவர் கிரிமினல் சைக்காலஜி படிக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டுள்ளார். இதன் மூலம் த்ரிஷா நினைத்தது வேறு, ஆனால் நடந்தது வேறு என்று தெரிய வருகின்றது. இருந்தாலும் அவர் நினைத்தவாறு கிரிமினல் சைக்காலஜி படிக்க சென்றிருந்தால் தமிழ் சினிமாவிற்கும் ரசிகர்களும் த்ரிஷாவை போல ஒரு அருமையான நாயகியை மிஸ் செய்திருப்போம். இந்நிலையில் த்ரிஷாவிற்கு டிராவல் என்றால் மிகவும் பிடிக்குமாம். உலகளவில் இருக்கும் பல நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் த்ரிஷாவின் ஆசை. டிராவல் போல த்ரிஷாவிற்கு வித்தியாசமான உணவுகளை உண்பதிலும் த்ரிஷாவிற்கு அதிக விருப்பமாம். ஆனால் அதனை அளவாக தான் உண்பாராம். மேலும் உடற்பயிற்சி செய்வதில் த்ரிஷாவிற்கு அந்த அளவிற்கு உடன்பாடு இல்லை என்றும் தகவல்கள் கிடைத்துள்ளன. இடையில் த்ரிஷா நடிப்பில் வெளியாகும் படங்கள் தொடர் தோல்வியை சந்தித்து வந்தது. இனி த்ரிஷாவின் மார்க்கெட் அவ்வளவுதான் என்றெல்லாம் சிலர் பேசி வந்தனர். அந்த சமயத்தில் தான் பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் மாஸ் கம்பேக் கொடுத்தார் த்ரிஷா. அதைத் தொடர்ந்து vijay யின் லியோ, ajith தின் விடாமுயற்சி, kamal இன் தக் லைஃப் என பல படங்களில் நடிக்க கமிட் ஆகி தன் இரண்டாவது இன்னிங்ஸை வெற்றிகரமாக த்ரிஷா துவங்கினார். சவுத் குயின் என்றும் பதினாறு என அழைக்கப்பட்டு வரும் த்ரிஷாவின் முழு சொத்து மதிப்பு பற்றிய தகவல் தற்போது கிடைத்துள்ளது. த்ரிஷா ஒரு படத்தில் நடிக்க சுமார் ஏழு கோடி முதல் பத்து கோடி வரை சம்பளமாக வாங்குகிறார். அது மட்டுமல்லாமல் விளம்பர படங்களின் மூலம் த்ரிஷாவிற்கு வருடத்திற்கு பத்து கோடி வரை கிடைத்து வருகின்றது. சென்னையில் எட்டு கோடி மதிப்பிலான வீட்டையும் ஹைதராபாத்தில் ஏழு கோடி மதிப்பிலான வீட்டையும் த்ரிஷா சொந்தமாக வைத்திருக்கிறார். மேலும் த்ரிஷா பல சொகுசு கார்களையும் சொந்தமாக வைத்துள்ளார். அதன் மதிப்பு கிட்டத்தட்ட பத்து கோடி வரை இருக்குமாம். ஒரு மாதத்திற்கு த்ரிஷாவின் வருமானம் மூன்று முதல் ஐந்து கோடி வரை இருக்கும் என தெரிகின்றது. இதெல்லாம் வைத்து பார்க்கையில் த்ரிஷாவின் சொத்து மதிப்பு நூறு கோடிக்கு மேல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதெல்லாம் வெறும் கணிப்பு மட்டும்தான், உண்மையான விவரங்கள் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் த்ரிஷா மிகப்பெரிய அனிமல் லவ்வராம். அனிமல் என்றால் த்ரிஷாவிற்கு அவ்வளவு பிடிக்குமாம். இவ்வாறு த்ரிஷாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றி தெரியாத சில தகவல்கள் வெளியாகியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.